பதுங்குது, பதுங்கட்டும். அது பதுங்கும்போது செம்பிளி வம்சம் பதுங்குனுச்சுன்னா நாம் பாய்வோம். செம்பிளி வம்சத்துக்கிட்டே ஒருத்தன் ஒருத்தன் என்கிட்டயே வந்து உன் வம்சமே இருக்காதுடான்னா. அதான் சொன்னேன், என் வம்சத்தையே இழக்க விட மாட்டேன், வம்சத்தை காப்பாற்றுவேன், என் உயிரையே கொடுப்பேன். என்னை மீறி தான்டா என் நான் இருக்கிற வரையும் என் வம்சத்தை நீ டச்சு கூட பண்ண முடியாதுன்னு சொல்லியிருந்தேன். அவன் வார்த்தைகள் விட்டுருந்தான் மக்கள், உன் வம்சத்தை அழிச்சிருவேன்னா. என் வம்சத்தை அழிக்க முடியாததா? இந்த எம்கருவழி இருக்கிற வரையும் என்னோட வம்சம் அழிஞ்சிடாது அப்படின்னு அப்போல்லாம் சொன்னாங்க. நான் ஒன்று நினச்சேன், சின்னவனுக்கிட்ட ஒரு இது இருக்குது, ஒரு என் ஐயாவோட குணங்களும் அந்த நடையும் அந்த கால்நடை, அந்த தாத்தா மாதிரியே சிரிப்பான். இவர் தான் என் தாத்தா செம்பிளி அவர்கள். பார்த்துக்கோங்க. இன்னொரு ஃபோட்டோ இருக்குது, அதையும் காட்டுறேன். நல்லா தெரிய மாட்டேங்குதா? பார்த்தீங்களா, இப்படி தான் இருப்பார். இது அவர்கிட்ட அந்த தாடி ரொம்ப பிடிக்கும். நான் வெளி கேமரா காட்டுறேன் ஒரு நிமிஷம். பார்த்தீங்களா, இப்படி தான் இருப்பார். அந்த தாடி ரொம்ப பிடிக்கும் அவர்கிட்ட. அந்த தாடி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்படி தான் இருப்பார் என் தாத்தா. சரிங்களா? இது தாத்தா கிட்ட அந்த அன்பு, அந்த பாசம், அப்படி தான் இருப்பார். அந்த தாடி ரொம்ப பிடிக்கும். அவரை பார்த்து தான் நான் கொஞ்சம் ஒரு மாதிரி வளர்த்தணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். தாத்தா மாதிரியே கொண்டு வரணுன்றது என்னோட பெரிய ஆசை. இதுதான் நான் கொஞ்சம் நிறைய பேர் கேட்டாங்க என்கிட்ட ஒன்று, என்ன முடி விட்டுருக்கீங்க முடி விட்டுருக்கீங்கன்னாங்க. ஒரு நல்ல விஷயத்துக்காக நான் அன்னைக்கு சொல்லுவேன், சொல்லிதான் ஆகணும், அது என்ன எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் நான் அதை எடுக்கும்போது சொல்கிறேன், அது என்ன வேண்டுதல்னு அப்போ தான் அதை நிறைவேற்றும். அது என்ன வேண்டுதல்ன்றது நான் அன்றைக்கி சொல்கிறேன். நிறைய அது பார்த்தீங்கன்னா இந்த என் வீதியில் இருக்கிறவங்களாம் எல்லாருமே என்ன கேட்டாங்க, என்ன வே என்ன எந்த கோயிலுக்கு முடி விட்டுருக்க அப்படின்னு. அது நிறைவேறட்டும், அப்போ உங்கள்கிட்ட சொல்கிறேன். அது நல்லபடியாக அது நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு நான் சொன்னேன். அது நல்லபடியாக ஒரு இதாக ஒரு நல்லது, அது இப்போ சொல்லிட்டுனா அது பலிக்காம போயிடுச்சுன்னு அப்படின்னு நடக்கும்போது சொல்லுவேன். அது பிறந்த வாட்டி தான் இந்த முடியை எடுப்பேன் அப்படின்னு. பிறந்து ஒரு நாள் இல்லை, அது ஒரு நல்ல விஷயத்துக்காக நான் இப்போ சொல்ல மாட்டேன். பிறக்குதுன்னு சொல்லியிருக்கேன், ஆனால் யாருக்கும் நான் சொல்லலை. அன்றைக்கி நான் சொல்கிறேன், எடுக்கும்போது சொல்கிறேன். சரி, பல கூட்டம் பயங்கரமாக நம்ம பக்கம் தெளிச்சிட்டு இருக்குது. நம்மளையே டார்கெட் பண்ணிக்கிட்டு, நம்மளையே வச்சு பல கேம்கள் விளாண்டுக்கிட்டு, பல திட்டங்கள் போட்டுக்கிட்டு, இங்கே இப்படி போடலாமா அப்படி போடலாமா, இங்கே வச்சு அடிக்கலாமா அங்கே வச்சு அடிக்கலாமா. அதை ஒருத்தர் சொன்னான் என்கிட்ட, உன் வம்சத்தையே அழிச்சிருவேன், முடிஞ்ச தொடரா பார்ப்போம் அப்படின்னு. செம்பிளி வம்சத்துக்கு அன்போட பாசத்துக்கு பாசமாகவும் இருக்க தெரியும், அன்புக்கு அன்பாக இருக்க தெரியும். தப்பு என்னை மீறி நிழல கூட தொட முடியாதுடா அப்படின்னு வச்சு பாரு, அடி இடி மாதிரி இருக்கும். செம்பிளி வம்சத்தை தொட்டா நெருப்புக்கும் அன்புக்கு அன்பாக இருக்கும், பாசத்துக்கு பாசமாக இருக்கும். அப்படியாப்பட்ட வம்சத்தில் வந்தவனா நான். என் வம்சத்தை அழிய விட மாட்டேன். எத்தனை பேர் கங்காணம் கட்டினாலும் சரி நீங்களா அப்படின்னு. நீ எத்தனை பேர் கங்காணம் கட்டிக்கிட்டு முடிச்சிடலாம்னு நினைக்காத, முடிகிறவன் இல்லை செம்பிளி வம்சம்லே. செம்பிளி வம்சத்துக்கு அன்போட வரவேற்கிறது தெரியும், பாசத்துக்கு பாசமாக இருக்கிறது தெரியும். எனக்கு பொய்யா நடிக்க தெரியாது, வேஷம் போட தெரியாது, நடிக்கும் அது வேற. அன்போடு இருக்கத்தான் என் ஐயா என்ன செம்பிளி அவர்கள்னு சொல்லி வளர்த்த அன்பு பாசம். என் தாத்தா மாதிரி ஒருத்தர் நானும் சொல்லியிருப்பேன். அதே சின்ன பையன்தான். என்ன இது அப்படியே அவர் ஆட்டம். இது சின்ன இவர் தான் தாத்தாவாகவே எனக்கு எனக்கு மகனாக பிறந்திருக்காரு. இவர் வந்து என் ஆட்டம். இவர் எப்படின்னா, இவர்கிட்ட ஒரு டைப் ஒன்று பிடிக்கும். என்ன, இவர்கிட்ட ஒரு கேரக்டர் ஒன்று ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இவங்ககிட்ட ஒரு விஷயம் இருக்கும். இவங்ககிட்ட என்ன விஷயம் இருக்கும்? இவங்களுக்கு புத்தியும் இருக்கும், அறிவும் இருக்கும். இது எடுப்பா அப்படின்ற ஒரு புத்தி பேசுவான். இது எடுப்பா அப்படிங்குவான். ஏன்னா என்னோட குணம் அப்படி இருக்குது. ஆனால் நல்லா படிப்பான். இவனும் படிப்பான். ஏன் என் தாத்தா வச்சு எப்படி மறந்து போயிடுவான். என் தாத்தா செம்பிளி அவர்கள் தான் இவன். என் தாத்தா மாதிரியே இருக்கிறான். எனக்கு ரொம்ப சந்தோஷம். சொன்னாங்க ஒருத்தர்லாம் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி, எங்கே செம்பிளி எங்கடா பிறக்க போகிறாரு அப்படின்னா, கறியை பூசணும்னா இல்லையா, திருப்பி அடிக்கணும்னா அடிச்சுன்னா இல்லையா, பாருங்க. அப்படி எங்கள் தாத்தா மாதிரி இவன். என் மூஞ்சி ஜாடை மட்டும் எங்கள் அப்பா வாட்டம், எங்கள் அப்பா வாட்டம். அந்த நடை, அந்த மண்டை, அந்த கலரு, அந்த குணம், தாத்தாவோட குணம் இவங்க இவன்கிட்ட இருக்குது சின்ன. ஆனால் இருந்தாலும் பெரியவனை விட மாட்டேன். எனக்கு பெரியவன், எனக்கு பெரியவன், சின்னவன் என் வயிற்றுக்கு. அப்பாவுக்கு வந்து சின்னவனை ரொம்ப பிடிக்கும். அப்பாவுக்கு எப்பயுமே சின்னவனை ரொம்ப பிடிக்கும். பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இவனை ரொம்ப பிடிக்கும் அப்பாவுக்கு. ஏன்னா இவங்ககிட்ட ஒரு கேரக்டர் இருக்கும். இவர் வந்து சிரிச்சு கோப்பார். அதிக அடி வாங்குறது யாருன்னு கேட்டிங்கன்னா நகுலன். இவன் தான் அதிகமாக அடி வாங்குவான். அடித்தாலும் பிடிச்சாலும் அப்பா அப்பான்னு தான் சொல்லுவான். ஆனால் அவர்கிட்ட கொஞ்சம் அன்பு சேர்த்தி காட்டுவார். ஏன்னா அவன் என்றைக்குமே அவன் தனி மரம் நின்றக்கூடாது அப்படின்றது என்றைக்குமே நான் நினைப்பேன். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இது இது நான் இப்போ இருக்கிறவனுக்கும் அப்போ இருக்கிறவனுக்கும் எவ்வளோ வித்தியாசன்றதை விட அப்போ கொஞ்சம் போட்டால் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தில் இருந்தேன். இவங்கக்கிட்ட வந்து ஒரே ஒரு கொஸ்டின் தான். என்ன கொஸ்டின் சொல்கிறதுன்னு தெரியல. அவங்களுக்கு ஒரு நல்ல இவங்களை கல்யாணம் பண்ணும்போது ரொம்ப விருப்பமாக இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இவங்களை ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டேன். நாற்பத்தெட்டு குடம் நாற்பத்தெட்டு குடம் தண்ணி எடுத்தேன். தவம் இருந்து தண்ணி எடுத்து கட்டினா இவங்களை தான் கட்டுவேன்னு சொன்னேன். எங்கள் அப்பா அன்றைக்கி சொன்னார், இன்னும் நூறு ஜாதகம் கூட பார்க்கலாம்டா அவரு. நான் சொன்னேன் அன்றைக்கி, அப்பா கட்டினா இவங்களை தான்ப்பா கட்டுவேன், கட்டினா இவ்வளோ தாங்க கட்டுவேன், வாழ்ந்தாலும் சரி வாழ்ந்தாலும் இவ்வளோ தான், செத்தாலும் இவ்வளோ தான் நான் சாவேன் அப்படின்னு அன்றைக்கி சொல்லியிருந்தேன். அன்றைக்கி நான் ஒரு முடிவு சொல்லும்போது இவங்க இவங்க இவங்களை வந்து எனக்கு ரொம்ப எப்படி பிடிக்கும்னா, இவங்களோட பழைய ஒரு கேரக்டர் ஒன்று இருக்கும், அது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஆனால் அவங்க இன்னை வரைக்குமே அவங்க நினச்சிட்டு இருக்கிறது அவங்க மனசுக்குள்ளேயே அவங்க நினைப்பாங்க, என் மேலே பாசம் இல்லை அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. நான் என்றைக்கும் ஒரே மாதிரி. ஆனால் அவங்களுக்கு அப்படி தோணுது. இவங்களுக்கு இவங்கக்கிட்ட ஒரு ஒரே ஒரு விஷயந்தான் என்ன, கொஞ்சம் சரியாக புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, அவ்வளோதான். மற்றபடி இவங்க எல்லாத்துக்குமே என்ன என்ன புரிஞ்சுக்குவாங்க. ஆனால் இருந்தாலும் இவங்கக்கிட்ட ஒரு சில விஷயத்தை இவங்க மாற்றிக்க மாட்டேங்கிறாங்க. அந்த கோபத்தில் பேசுறது, அப்போ அந்த ரொம்ப பேசுகிறாங்கன்னா எனக்கு கோபம் வந்து திட்டி விடுவேன். அந்த மாதிரி ரொம்ப இது பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. நான் சொல்லுவேன், நான் வந்து நானாக தான் இருப்பேன், நான் யாருக்காக மாற மாட்டேன், நீ நீ யார், ஆனால் உங்ககிட்ட இருக்கிற ஒரு விஷயத்தை நீ மாற்று அப்படின்னு. இவங்களோட திரட்டி போட்டவங்க இருக்குது, அதில் அவங்க ரொம்ப பிடிச்ச பொண்ணுன்னா நான் என் மனசில் வந்து நான் சொல்லிட்டேன். அப்போ அவங்க மனசில் கட்டிக்கிறேன்னு கேட்கும்போது ஏதோ அவங்களே எடுத்த முடிவு, அவங்க யோசிச்சாங்க, நான் கட்டினேன் இவங்களுக்கு தான் கட்டுறேன், இதுதான் உண்மை. ஏன்னா என்னை நிறையாவும் கஷ்டப்படுத்தியிருக்காங்க, அது எனக்கு ரொம்ப இதாகவே இருந்துச்சு. அது வந்து அவங்க சைடில் இருந்து அவங்க அம்மான்னு ஒன்று இருப்பாங்க. அவங்க எப்படின்னா என்னை கஷ்டமும் படுத்திருக்கிறாங்க, ரொம்ப மட்டமாகவும் பேசியிருக்காங்க. யாரும் இப்படி நான் ஆனால் எனக்கு என் தாத்தா இருந்திருந்தா இன்ன வரைக்கும் என் என் தாத்தா செம்பிலி அவர்கள் இருந்திருந்தா பேச விட்டுருக்க மாட்டார். அவர் இருந்திருந்தால் அந்த ஆட்டமே வேறையாக இருந்திருக்கும். கம்பீரமாக சொல்லியிருப்பார், என் பேரனை பற்றி என்ன தெரியும் உங்களுக்கு அப்படின்னு கேட்டிருப்பார். இதுதான். ஆனால் நான் வந்து இது வரைக்கும் அப்பா கிட்டையும் சொன்னதில்லை. ஆனால் நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, ஒருத்தரை வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது, அது மனசில் எவ்வளோ பாதிக்கும்ன்றது அவங்க நினைச்சதை சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுதான். இவங்க அம்மா கொஞ்சம் பேசுகிறாங்கன்னா எப்படி சொல்கிறதுன்னா எனக்கு தெரியல, ஆனால் ஏதோ ஒன்று சொல்லிடுறேன். ஆனால் அவங்க என்னை புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம், என்ன என் கூட இருந்தவங்க தான் சொல்லுவாங்க, ரொம்ப கஷ்டப்படுற பையா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க அம்மா கிட்ட அந்த விஷயம் எதுவுமே இல்லை, என்னை புரிஞ்சுக்கிட்டதும் இல்லை.
ஒரு இதாக தான் சொல்கிறேன், புரிஞ்சுக்கிட்டு இல்லை. இவ்வளோ மருமகன் கஷ்டப்படுறாரு அப்படின்லாம் அவங்க நினச்சது கஷ்டப்படுறாரு. அந்த நிலைமையை புரிஞ்சுக்கணும்னு கூட அவங்க கொஞ்சம் யோசிக்க மாட்டேங்கிறாங்க. தான் இடத்தனிமே வார்த்தை கவுத்துறாங்க. அதனால் நம்மளுக்கு கஷ்டமாயிருது. இதனால நான் என் தா என் தாடிக்கிட்டு இருக்கேன், என் அப்பா கிட்ட கூட சொன்னதில்லை. ஆனால் அவங்க நினைத்தது வந்து என்ன நினைக்கிறாங்க, என்னை வந்து அதெல்லாம் இதை பொண்ணுக்கு ஆக மாட்டாங்க அப்படின்ற மாதிரி அவங்க நினைக்கிறாங்களோன்னு எனக்கு தோணுது. நான் பழைய கதிராக இருந்தால், பழைய கதிர் இருக்கு, இதுக்கு முன்னாடி இருந்த ஒரு கதிர் இருந்தான். எப்படி இருந்தான்னா சொல்லியிருப்பேன். அவனுக்கு வந்து ஃபுல்லாக அவன் இப்பயாச்சும் நான் கொஞ்சம் ஃபுல்லாக தெளிவாக இருக்கு. அப்போ இருந்த கதிர் யார் பேச்சையும் கேட்க மாட்டான். அவன் போக்கில் போயிட்டு இருப்பான், யாரையும் பார்க்க மாட்டான். அது மாதிரி இருப்பேன். எனக்கு வந்து நான் யாரும் குற்றத்தை சொல்லணும்னு சொல்ல, சொன்னதுக்காக சொல்கிறேன். ரோசி ஒரு பேசுகிற வார்த்தையை கொஞ்சம் ரோசிச்சு பேசுகிற வார்த்தை சொல்கிறேன். நான் வந்து அவங்க நிறையா என்னை கஷ்டப்படுத்திருக்காங்க. நான் அதெல்லாம் பெருசாக நான் எடுத்துக்கிட்டு என் மனசுல வச்சுருப்பேன். இது வரைக்கும் எங்கள் அப்பாட்ட கூட சொன்னது, இன்னும் என் தந்தைகிட்ட சொன்னதில்லை, அம்மாட்ட சொன்னதில்லை. ஏன் சொல்லாம ஏன் சொல்லலை, அவங்க மனசு கஷ்டமாயிடக்கூடாதுன்னு தான் சொன்னாங்க. இதுதான் என் குணம். என் கூட இருந்து பார்த்தா தான் இத்தனை வருஷத்தில் அவங்க இவங்களை கல்யாணம் பண்ணி நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கல்யாணம் பண்ணேன். எட்டு வருஷம் எட்டு வருஷம் ஆயிடுச்சு. அவங்க இவங்க என் கூட எட்டு வருஷம் என் கூட குடும்பம் நடத்திட்டு கஷ்டம் கஷ்டப்பட்டால் அதை என்னைக்கு ஒரு பலன் சொல்லுவேன் இந்த மாதிரி. ஆனால் அவங்க அம்மாவுக்கு வந்து எங்கள் பொண்டாட்டியோட அம்மா கொஞ்சம் கொஞ்சம் ரோசிச்சு பேச மாட்டேங்கிறாங்க, டக்குன்னு வார்த்தையை விட்டுறாங்க. அதுதான் நம்மளுக்கு கஷ்டமாயிடுச்சு. அது வேறு வார்த்தை சொல்லியிருக்காங்க. சரி, அது எதுக்கு நம்ம சொல்லிக்கிட்டேன் இப்படி சொல்கிறேன். வேற என்ன, அவங்க மேலே நான் குற்றம் சொல்கிறதுக்காக சொல்லலை, அவங்க சொன்ன விதத்து எனக்கு கஷ்டப்பட்டுச்சு. சில டைம் அவங்க சொன்னாங்க, அவங்க கூட என்ன சொல்கிறாங்க, கண்ணு முன்ன மாதிரி கூட இல்லை அந்த கண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. மருமகன் முன்ன மாதிரி கூட இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ரைட், ஏன் இல்லை? நான் எல்லா நான் முன்ன மாதிரி ஒரே மாதிரி தான் இருப்பேன். எல்லாருமே வந்து நான் மாறிட்டேன் மாறிட்டேன்னா எப்படி மாறினேன்? ஒரே மாதிரி தான் இருப்பேன். நான் என்ன மாற்றிக்க மாட்டேன், நான் நானாக தான் இருப்பேன். ஒரு வார்த்தை பேசுகிறீங்கன்னா அதுக்கு என்ன இது அது பேசுறதுக்கு முன்னாடி யோசிச்சு பேசணும். அதுதான் சொல்கிறேன், வார்த்தை வீசாதீங்கன்னு தான் சொல்கிறேன். அவங்க மேலே குற்றத்தை சொல்லணும்னு எனக்கு அவசியம் இல்லை. நான் அவங்க மேலே குற்றத்தை சொல்லணும்னு எனக்கு தேவையே இல்லை. அது எதுக்கு எனக்கு தேவை? நான் எதுக்கு சொல்லணும்?
நீ சொல்கிறதுக்காக நான் சொல்கிறேன். ஒரு வார்த்தையை பேசணுன்னா புரிஞ்சு பேசணும்னு நான் சொல்கிறேன். கொஞ்சம் புரிஞ்சு பேசலாம்ல, தப்பு இல்லைல்ல. அவனோட வலி என்னன்னு அவனுக்கு தானே தெரியும். அவனுக்கு என்னோடய வலி எனக்கு தெரியும். என்னோடய வலியில் நான் வாழ்க்கையில் பார்த்துட்டேன். அந்த வலியிலேருந்து பார்த்தா தானே அந்த வலி புரியும். அவங்களுக்கு வந்து நான் சொல்கிறாங்க, என்னை முன்னாடி என்னை சின்ன வயசுலேயே முன்னாடி விட்டு பின்னாடி பேசுனாங்க. அப்படியே நான் தாங்கினேன். என் வலி என்னன்னு தெரியுமா? என் தாத்தா இழந்தது உங்களுக்குலாம் சர்வசாதாரண போகுது. அப்போல்லாம் எல்லா லைஃப்லேயும் நான் சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். எல்லாம் சொல்கிறாங்க, சொல்கிறவங்களாம் இன்றைக்கி சொல்லிகிட்டு இருக்காங்க. என் வலி என்னன்னு எனக்கு தான் தெரியும். சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிகிட்டு இருக்கிற வார்த்தை இல்லை. அவன் அந்த வலியில் பேசுகிறான், அவங்களுக்கு தான் தெரியும். மேலோட்டமாக பார்க்குறாங்க, அவன் ஆக மாட்டான், இவன் என்னத்துக்காக அவன் தான் பேசுகிறான். அவன் தான் என்றைக்கும் ஒரு மரியாதை ஒரு மரியாதையாக இருக்கும். அதுதான் என்னோட பொய்யெல்லாம் நடிக்க தெரியாது, வேஷம் போட தெரியாது எனக்கு. செல்வி சொல்லி வளர்த்துச்சு, அப்படி வளர்ந்த பையன். செல்வி கூட இருந்திருந்தால் என்னை இப்படி விட்டுருக்காது, கம்பீரமாக நின்று கேட்டிருப்பார். அதுதான் என் தாத்தா. என் தாத்தாக்கு இருக்க அன்பு பெருசு. அதெல்லாம் சிலர்லாம் கேட்டாங்க, என்ன தாத்தா தாத்தான்னு ஸ்டேட்டஸ் வைக்கிற அப்படின்னு. என் உயிர் இவர் தான். என் உயிர் என் மேலே ரொம்ப என்னை அடிப்பாங்க. எங்கள் அப்பாவே அடிச்சிருக்காங்க. அடிக்கும்போது எங்கள் தாத்தாவும் சேர்ந்து என் பேரனுக்கு அடிக்கக்கூடாதுன்னு அப்படின்னு பார்ப்பார். அதான் என் தாத்தா. அன்பு புரியாது, அதுக்குள்ளே இருந்து பார்த்தா தான் தெரியும் வலி என்னன்னு. நான் லூஸ் பையனாகவே இருந்து போகிறேன், எனக்கு அது வந்து பெருசு இல்லை. எனக்கு எனக்கு பட்டம் கட்டினவங்களாம் நான் பார்த்துட்டேன் என் லைஃப்பில். என் கூட பிறந்த அக்கா கடியே எனக்கு பட்டம் கட்டினான், அதுக்கு என்ன தப்பு இல்லை. எனக்கு எல்லோரும் நான் வந்து யாரையும் ஒதுக்கலை. ஒதுக்குறது நான் யாருன்னா என் அக்கா கறி தான். நான் நாமெல்லாம் அவங்க கூட ஒரு அம்மா ஊருக்கு போவோம் போவோம் வருவோம், அங்கெல்லாம் நம்ம வந்து எந்த பிரச்சனையும் நம்ம கொடுக்க மாட்டோம். போவோம் வருவோம், அவ்வளோதான்.
நாம் எதுக்கு அந்த பிரச்சனையெல்லாம் கொடுக்க மாட்டோம். என்னெல்லாம் யாராச்சும் ஒருத்தர் சொல்ல சொல்லுங்க, நான் தண்ணி அடிச்சிருக்கேன் ஒருத்தர் சொல்ல மாட்டாங்க. இந்த பையன் இப்படி பேசியிருக்கான்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. அந்த மனசு மாதிரி யாரும் சொல்ல மாட்டாங்க. ஓவராக பேசுகிறான், திட்டினான் யாராச்சும், நான் அப்படி பேசவே மாட்டேன். பேசுறதுக்கு அப்படி பேசவும் மாட்டேன். அவங்களை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு தான் நினைப்பேன். இதுதான் என்னோட நான் வந்து இந்த மனசு சொல்கிறது அதை சொல்லிட்டேன். என் மனசில் இருக்குது. நிறையா டைம் கூட சொல்லுவாங்க, நிறையா டைம் சொல்லியிருக்காங்க, இதெல்லாம் உங்கள் ஊர் மாதிரியா அப்படின்னு. அதே எனக்கு அதை கேட்கும்போது எனக்கு கோவம் தான் வரும். என்ன பண்ணுறது அப்படின்னு பல்ல கடிச்சிட்டு இருப்பேன். தேவைதான் இருக்குன்னு பண்ண மாட்டேன். இதுதான் என் குணம். சரியா அப்படி பேசுறது நான் பேசுன்னு நினச்சி என்ன பேசியிருக்கல, ஏன் பேசாமல் இருக்கிறேன்? பொறுமை, என்னோடய பொறுமை, என்னோடய நிதானம், என்னோடய அமைதி, இதுதான் நான். இந்த மாதிரி பேசியிருக்காங்க, அதெல்லாம் நான் சொல்கிறேன். அதே மாதிரி என்ன சொல்கிறேன்னா, கொஞ்சம் யோசிச்சு பேசுங்கன்னு தான் சொல்கிறேன். கொஞ்சம் வார்த்தையே விடக்கூடாதுங்கிறேன். நான் ஒருத்தன் இருக்காங்க என் முன்னாடி பேசினா, உங்களுக்கு என்ன ஊர் அப்படின்னா அது தப்பு தானே. அப்புறம் என்ன பேசுறது ஒன்று தான், என் ஊர் பேசுறது ஒன்று தான். அப்போ நானும் அதே ஊர். கோபம் இருக்கு. நான் எந்த ஊரையும் பேச மாட்டேன். நான் எந்த ஊரையும் பேச மாட்டேன். எல்லா ஊருமே எனக்கு பிடிச்ச ஊர், எல்லா ஊருமே எல்லா ஊருமே எனக்கு பிடிக்கும். அந்த மாதிரி நான் சொல்கிறாங்க. என்ன என்ன ஒரு அஞ்சு வருஷம் மூணு வருஷம் பழக்கம்ன்ற மாதிரி பார்க்குறாங்க. என்னுடைய அம்மாவே இருந்தாலும் சரி, அவங்களுக்கும் நான் சொல்கிறது, நான் உண்மையை தான் சொல்கிறேன். மூணு வருஷம் இல்லை எட்டு வருஷம் பழக்கமாக இருக்கலாம். எனக்கு ஒருத்தன் பதினாறு வருஷம் பழக்கம், பதினாறு வருஷம் ஃப்ரெண்டில் ஒருத்தன் இருக்கான். ஃப்ரெண்ட்ஷிப்பில் பதினெட்டு வருஷம் ஃப்ரெண்ட்ஷிப் ஒருத்தன் எனக்கு ஆனந்தன்னு ஒருத்தன், அவன் என்னை புரிஞ்சு வச்சுக்குவான், தேவையில்லாமல் கதை பேச மாட்டான், இதுதான் பேசுவாங்க. அதெல்லாம் இல்லை. இப்போ நம்ம ஏரியாவில் இருக்கு, அந்த ஏரியாவில் நம்ம இந்த ஏரியாவில் இப்படி நடக்குது, இந்த ஏரியாவில் ஒரு ஏரியாவுக்குன்னு என்னென்ன செஞ்சுருக்காங்கன்னு நான் கேட்குறேன். ஆட்சியில் இருந்தால் போதுமா? ஆட்சியில் இருந்தால் போதுமா? அந்த ஏரியாவுக்கு என்னென்ன செஞ்சுருக்காங்கன்னு சொல்ல சொல்லுங்கள். நான் பேசுறது குடிங்கிறாங்களே, என் வார்டுலேயே, என்னோடய ஏரியாலேயே வரதா தோட்டத்தில் என் வார்டில் ஒரு வசதி இல்லை. என்ன உருப்படியாக இருக்குது சொல்லுங்கள். குப்பை போடணுன்னா அங்கே போட்டு, அதுக்கு எதுவும் ரெடி பண்ண மாட்டாங்க. நான் அதை பிடிச்சி காட்டுறேன். அது ஃபோட்டோ பிடிக்கிறதுக்கு ரொம்ப அது எவ்வளோ அசிங்கமாக இருக்குன்னு நீங்களே பார்த்து தெரியும். நான் நான் காட்டுறேன்.
அந்தந்த வார்டில் என்னென்ன பிரச்சனை இருக்குதுன்னு எதை சரி பண்ணியிருக்காங்க? ஒன்று. சரி பாருங்க மக்களே, நல்லதே செய்வோம், நல்லதே பண்ணுவோம். உங்களின் குரல் உங்கள் சேர்ந்து நகுலன் நந்தன் சேலம் முதல் வெற்றி செம்மத்து. கண்டிப்பாக சரி.